அதிமுகவை தனிமைப்படுத்தி மீண்டும் கூட்டணியில் சேர்க்க வேறு வழியில்லை என்கிற நெருக்கடியை அதிமுகவிற்கு பாஜக அளித்து வருகிறது. ஓசூரில் திருமாவளவன் குற்றச்சாட்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் விசிக நிர்வாகி இல்ல திருமண விழாவில் பங்கேற்க வந்த விசிக தலைவர் திருமாவளவன் முன்னதாக தனியார் ஹோட்டலில் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். அப்போது அவர் பேசுகையில், 2026 தேர்தலில் திமுக, அதிமுக, பாஜக, நாதக, தவெக என 5 முனை போட்டி நிலவுமா என்கிற கேள்விக்கு, 2026 தேர்தலில் எத்தனை முனை போட்டி நிலவினாலும் திமுக தலைமையிலான மதசார்பற்ற கூட்டணிதான் ஆட்சி அமைக்கும். இந்த கூட்டணி இந்தியாவிற்கு முன்மாதிரியான கூட்டணியாகவும் வலுவான கூட்டணியாகவும் கருத்தியால் சார்ந்துள்ளது. இந்த கூட்டணியை தமிழக மக்கள் மீண்டும் ஆட்சி பீடத்தில் அமர வைப்பார்கள். திமுக ஆட்சியை பிடிக்கும் என்றார். அதிமுகவிற்கு வாழ்வா சாவா தேர்தல் என KP Munusamy பேசியது குறித்த கேள்விக்கு அவர் பேச்சை புறம் தள்ள முடியாது. அதிமுகவை தனிமைப்படுத்தினால் வேறு வழியில்லாமல் பாஜகவுடன் இணையும் என திட்டமிட்டு நெருக்கடி அளித்து வருகிறது. அதிமுக சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைக்கிறதா அல்லது தனித்தன்மையை காப்பார்களா என்பதுதான் சவாலாக உள்ளது என்றார்.
சொன்னது முற்றிலும் புறந்தள்ளக்கூடிய ஒன்று அல்ல. அதிமுகவுக்கு இது மிகவும் நெருக்கடியான ஒரு காலம்தான். அதிமுகவோடு மீண்டும் கூட்டணி வைப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு முயற்சிகளை, பகீரத முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதிமுக முன்னெடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் அது முறியடித்து வருகிறது. அதிமுகவை தனிமைப்படுத்தினால் வேறு வழியில்லாமல் பாரதிய ஜனதாவோடு தான் சேர்ந்தாக வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடியை திட்டமிட்டே உருவாக்கி வருகிறது. அதிமுக பாஜகவோடு போக போகிறதா அல்லது மீண்டும் தனித்தன்மையை பாதுகாத்துக் கொள்ளப் போகிறதா என்பது அவர்கள் முன்னால் இருக்கிற ஒரு சவால். அதைத்தான் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். அதற்கு அவருடைய தலைமைதான் பதில் சொல்ல வேண்டும்.